விமானம் மாயமானது இல்லைன்னா யாரோ அதை மறைச்சிருக்காங்க. Investigators later found pilot Zaharie Shah home flight simulator-ல MH370 பாதையைப் போலவே ஒரு சிமுலேஷன் சேவ் பண்ணியிருந்தார். இது ஒரு கோயின்சிடென்ஸா இல்லை டெலிபரேட் பிளானா? அவர் டிப்ரெஷன்ல இருந்தார் என்று சிலர் சொன்னார்கள். ஆனால் குடும்பம் அவர் நல்ல மனநிலையில்தான் இருந்தார் என்றனர். அதனால் பயணிகள் தற்கொலை கோட்பாடு இன்னும் உறுதியாகவில்லை. அவர் விமானத்தோடு மாயமானாரா அல்லது ஒரு ரகசிய மிஷனுக்காக எல்லாவற்றையும் செய்தாரா? அடுத்த பாகத்தில் மாயம் தொடர்கிறது. 10 ஆண்டுகளாக தேடுகிறார்கள். ஆனா இன்னும் ஒரு பதிலும் இல்லை. சிலர் சொல்வது அது டியேகோ கார்சியா ரகசிய பேஸில் இருக்கலாம். சிலர் சொல்றது ஏலியன்ஸ் அப்டக்ட் பண்ணி இருக்கலாம். உண்மையை மறைத்தது யார்? கண்டுபிடிக்க பகுதி 5இல் காணலாம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாயம் இன்னும் முடிஞ்சிடல.